அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நியாயம் கிடைக்கவில்லை அங்கே நம்முடைய பிரதமர் அவர்கள் என்னன்னு போய் கூட ஒரு கேட்கலை ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு குற்றம் நடந்திருக்கிறது ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார் நம்முடைய காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார் நடவடிக்கை எடுத்த பிறகு வந்து போய் வழக்கு சரியாக நடத்தப்பட்டு அந்த குற்றவாளிக்கு நியாயமான தண்டனை கிடைப்பதுதான் அந்த பெண்ணுக்கான ஒரு நியாயம் கிடைத்ததாக இருக்கும் தான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் அதுதான் முக்கியம் ஏன்னா கைது செய்யப்பட்ட விட்டது நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நான் நிச்சயமா என்னோட கண்டனத்தை நான் ட்விட்டர்லயும் தெரிவிச்சிருக்கேன் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுதும் நான் தெரிவித்திருக்கிறேன் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கக்கூடாது இது எல்லாருமே வந்து இந்த சமூகமே வெட்டி தரை குறையக்கூடிய ஒன்று தான் இது தொடர்ந்து உலகம் பூரா பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை வர வேண்டும் தான் எல்லாருடைய விழைவு ஆனால் இதுக்கு என்னோட கண்டனத்தை நான் தெரிவித்திருக்கிறேன் அதனால நடவடிக்கை எடுத்த பிறகு பொள்ளாச்சியில நடந்தது போல நடவடிக்கையே எடுக்காம குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலை இல்லை குற்றவாளி யாராக இருந்தாலும் கைது செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்த பிறகு கைது செய்து நடவடிக்கை எடுக்க பிறகு நான் என்ன போராட்டம் பண்ண முடியும் நீதிமன்றம் நியாயமாக தீர்ப்பு வழங்க வேண்டும் அந்த வழக்கு சரியாக நடத்தப்பட வேண்டும் என்றுதான் கண்காணிக்கணும் எதிர்கட்சிகள் கூட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளும் கூட யார் வந்த சார் இருக்கு

நிச்சயமாக எடுத்த பிறகு போராட ஒரு சூழல் இருக்கும் பொழுது எதிர்கட்சி அதை கையில எடுத்துக்கொண்டு அரசியலாக்கத்தான் பார்க்கிறார்கள் வந்து எஃப்ஐஆர் லீக் கூட வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் பிஜேபி பேசிட்டு இருந்து அதுக்கப்புறம் இல்லை ஆனால் அந்த தலைவர்களே அது அவங்களோட ட்விட்டர் பகுதி பக்கத்துலையும் வெளியிட்டார்கள் அது மிக தவறான ஒன்று ஆனால் அதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு இல்லை அது நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் பியூரோக்கு கீழே வரக்கூடிய என்ஐசியிலேயே வந்து அங்கே இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஃபால்ட் அதனால தான் அந்த பிஎன்எஸ் ஏன்னா அது பாரதிய நியாய சங்கீதாவா ஏதோ புது பேர் வச்சிருக்காங்க அந்த